வர வர Siragadikka Aasai ரொம்ப போரிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கள் லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, வர வர நம்ம Siragadikka Aasai கொஞ்சம் போரிங்காகவே போகுது. சீக்கிரமே கதைக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ஸ்டோரி லைன் தான் எடுத்துகிட்டு வர்றாங்க. அது என்ன அப்படின்னா, சுருதி வந்து மிஸ்ஸிங், எங்கே போனாங்க ஏது போனாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. பட் அவங்கள கண்டுபிடிப்பாங்களா? ஏன்னா ஃபங்க்ஷன் வச்சிருக்கு இல்லையா, இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா சுருதி இருக்கணும். ரவிக்கும் சுருதிக்கும் தான் ஃபங்க்ஷன். ஸோ ரெண்டு பேரும் இல்லைனாலே பிரச்சனை தான். ஆனால் இங்கே நம்ம சுருதி மட்டும்தான் இல்லை. சுருதி எங்கே போயிருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம முத்து மீனா கிளம்பி போயிருப்பாங்க. என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட் ஆரம்பத்தில் நம்ம ரோஹிணியை தான் காட்டுறாங்க. வழக்கம் போல் பெரம்படி வாங்குறதுக்கு அவங்க ரெடி ஆயிட்டாங்க. அப்போ மனோஜ் வந்து எடுத்துட்டு, கடவுளே என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து என் வாழ்க்கையில் பிடிக்காம நான் செய்கிற விஷயங்கள் இது ஒன்று தான், இந்த ஒரு முறை என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. எதற்காக அப்படின்னா, ரோஹிணிக்கு வழக்கம் போல் அவரோட அடி ஒன்று கொடுக்க வேண்டியது இருக்கு இல்லையா, அந்த அடியை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அவர் வந்து கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு ப்ரேயர் பண்ணிட்டு அந்த அடியை கொடுக்கறதுக்காக ரெடி ஆகும்போது ரோஹிணி வந்து வெயிட் பண்ணுறாங்க. டேய், உனக்கு தான் பிடிக்கல, உனக்கு தான் விருப்பமே இல்லாமல் செய்கிற அப்படின்னா அப்புறம் ஏன்டா அந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்க, அதை விட்டுற வேண்டியதானே அப்படின்ற மாதிரி ரோஹிணி மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க. மனோஜ் அதை கேட்குற மாதிரி இல்லை. ரோஹிணி நீ பேசாம இரு, உனக்கு என்ன தெரியும், நான் வந்து ஒன்றை அடிக்கல, உனக்குள்ளே இருக்கிற உங்கள் அப்பாவை தான் அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதற்கு ரோஹிணி, இங்கே பாரு, நீ எங்கள் அப்பாவை அடித்தாலும் சரி என்ன அடித்தாலும் வலிக்க போகிறது எனக்கு தான், உனக்கு தான் இந்த விஷயங்கள் பண்ணுறதுல விருப்பமே கிடையாது இல்லையா, அப்புறம் எதுக்குடா தேவையில்லாமல் என்ன டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லியும் நம்ம மனோஜ் கேட்க மாட்டார். சுமார் ரோகிணி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடி பொழிச்சுன்னு வச்சுருவாரு. இதை பார்த்து அவங்களுக்கு வந்து ரொம்ப கடுப்பாக போயிடும். டேய், நான் தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், உனக்கு சயின்ஸ்னா என்ன தெரியுமா, அறிவியல்னா என்ன தெரியுமா, எனக்கு சைக்காலஜிக்கலாக சின்ன பிரச்சனை இருந்தது, அப்பா இருந்தவொடனே நான் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிருந்தேன், அதுக்காக நீ என்னை அடிக்கிறது சரியே கிடையாதுடா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அவங்க என்ன சொன்னாலும் இவர் வந்து கேட்குற மாதிரியே இல்லை. இல்லை ரோஹிணி சுமார், உன்னை அடித்தாதான் அந்த பேய் வந்து வெளியே ஓடும் அப்படின்ற மாதிரி சொல்ல ஒரு கட்டத்தில் ரோஹிணி வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. ரைட்டு, இவங்கிட்ட பேசி எதுவுமே பண்ண முடியாது, பேசுறது சுத்த வேஸ்ட்டு, இவன் நம்ம சொல்கிறத எதையுமே காது கொடுத்து கேட்க போகிறது கிடையாது, நம்ம ஒன்று சொன்னால் இவன் ஒன்று செஞ்சுக்கிட்டு இருப்பான் அப்படின்றத புரிஞ்ச ரோஹிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரைட்டு இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பேய் பிடிச்ச மாதிரி ஆட ஆரம்பிச்சிடறாங்க. ஏய் மனோஜ், ஏய் மனோஜ், உன்னை சும்மா விட மாட்டேன்டா, டேய் டேய் அப்படின்னு சொல்லிட்டு பேய் போயிருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு கதையை கட்டுறதுக்காக பிளான் பண்ணி அந்த மாதிரி பேய் பிடிச்ச மாதிரி போய் அப்படியே ஒரு மயக்கம் போட்டு விழுகிறாங்க. அப்புறம் என்னாச்சு ரோஹிணி, என்னாச்சு ரோஹிணி அப்படின்னு சொல்லி மனோஜ் எழுப்புறாரு. எந்திரிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஐயோ ரோஹிணி என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட கொஞ்ச நேரத்தில் டக்குன்னு எந்திரிச்சு, நான் எங்கே இருக்கேன், எனக்கு என்னாச்சு மனோஜ், எங்கள் அப்பா என்கிட்ட இருந்து போன மாதிரி ஒரு ஃபீல் மனோஜ், எனக்கு இப்போ இருந்த பாரமெல்லாம் குறைஞ்சிருச்சு மனோஜ், நான் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது, வாவ் இப்போ தான் நான் வந்து ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா போன மாதிரி ஒரு சின்ன சீன் போடுறாங்க. ஆக்சுவலி நான் வேறு மாதிரி எதிர்பார்த்துருந்தேன், அவங்க அப்பா அவங்களுக்குள்ளே இருக்காருன்ற மாதிரியும், என்னை இதுக்கப்புறம் நீ அடிச்சுன்னா நான் சும்மா விட மாட்டேன், என் பொண்ணை நல்லபடியாக பார்த்துக்கிறனும், உங்களுக்கு தேவையான சொத்து வரும் அப்படின்ற மாதிரி ஏதோ கதை கட்டுவாங்க அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டாங்க, அவங்க அப்பா தனக்குள்ளேருந்து வெளியே போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல மனோஜுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். இதுக்கு தான் ரோகிணி நான் அப்போவே சொன்னேன், நீ நல்லா இருக்கியா, நீ ஃப்ரீயாக இருக்கியா, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பார்த்தியா நான் சொன்னேன், நீ ஏதோ சயின்ஸ் அது இதுன்னு சொன்னேன், நான் என்ன சொன்னேன், உனக்குள்ளே பேய் இருக்குன்னு சொன்னேன், இப்போ நீ ஏன் சொல்கிறல உங்கள் அப்பா வெளியே போயிட்டாருன்னு, நான் இதுக்காக தான் ரோகிணி உன்னை அடித்தேன், நான் உனக்கு அதுக்காக தான் நான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணினேன் அப்படின்ற மாதிரி ஒரு கதையை கட்டி விடுறாரு. ஸோ அவர் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உன்னை அப்படி தான் அடிப்பேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல வர்றாரு. ரோகிணிக்கு ஒரு பிரச்சனை முடிஞ்சு போச்சு. ரோகிணி என்ன பிரச்சனை எதிர்பார்த்தாங்களோ அந்த பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரோகிணிக்கு பாசிட்டிவாக, ரோகிணிக்கு சாதகமாக தான் நடந்திருக்குது. அவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்களோ அந்த விஷயம் மட்டும்தான் இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அப்படியே கட் பண்ணிங்கன்னா அடுத்து ரவியை காட்டுறாங்க. ரவி ரொம்ப சீரியஸாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போது நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, ரவியோட ஃப்ரெண்டு, அவர் வர்றாரு. அவர் வந்து கேட்குறாரு, என்ன ரவி இன்னைக்கு உனக்கு ஃபங்க்ஷன் இருக்குது, நாளைக்கு நீ வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க, சீக்கிரம் கிளம்ப வேண்டியதானே அப்படின்ற மாதிரி சொல்ல, இருக்கட்டும்ப்பா நோ ப்ராப்ளம், இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவர் போல சொல்லிட்டு கிளம்பினோடனே நீத்து வர்றாங்க. நீத்து வந்து நீத்து கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன ரவி நீங்கள் கிளம்பலையா, இன்னைக்கு உங்களுக்கு ஆனிவர்சரி ஃபங்க்ஷன் இருக்குல்ல, முதல்ல கிளம்பி அந்த விஷயத்தை போய் பாருங்க அப்படின்னு சொல்லி நீத்துவும் அதே விஷயத்த சொல்கிறாங்க. ரவியும் இந்த ஒரே ஒரு ஆர்டர் மட்டும் இருக்குது, அதை முடிச்சுட்டு நான் கிளம்புறேன் நீத்து அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு சத்தம் கேட்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து பிளேட்டை கீழே போட்டுட்டாரு, அங்கே வேலை பார்க்குற ஒருத்தர். அப்போ ரெண்டு பேரும் போய் பார்க்குறாங்க. டே என்னடாச்சு, ஏன்டா கொஞ்சம் பார்த்து போகலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு நீத்துவும் திட்டுறாங்க. என்னங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இப்படி போட்டிருக்கீங்க, முதல்ல இதை க்ளீன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ரவியும் சொல்றாரு முதல்ல க்ளீன் பண்ணுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது நீத்து சரி ரவி நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்லை நீத்து இந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும் இருக்குது, அதை மட்டும் நான் முடிச்சுட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, சரி ரவி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இவங்க கவனக்குறைவாக நடக்க கீழே விழுந்து அடிபட்டுருது. அடிபட்டோடனே பார்த்தீங்கன்னா ரவி போய் என்ன ஏதுன்னு கேட்குறாரு. அவங்களால நடக்கவே முடியல சுத்தமாக. ஸோ நடக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் நடக்க வச்சு கூட்டு போய் அதுக்கப்புறம் தூக்கி அங்கே கொண்டு போய் உட்கார வைக்கலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது அதே நேரத்துக்கு சுருதி வர்றாங்க. ஸோ சுருதி இவங்க ரெண்டு பேர்த்தையும் இப்படி ஒரு பொசிஷனில் பார்க்குறாங்க. பார்த்த உடனே அவங்களுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. கோவம் வந்தோடனையும் விறுவிறுவிறுன்னு கிளம்பி போயிட்டாங்க. ஸோ இவன் வந்து தப்பாக பழகுறான் அப்படின்னு சொல்லி நிச்சயமாக அவங்க நினச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஆனால் நீத்துவை ஏன் தூக்குனேன் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சந்தேகப்பட்ட மாதிரி இப்போ வரைக்கும் தெரியலை. ஆனால் இருந்தாலும் எதுக்கு உன் பாஸ் கூட இவ்வளோ ஒட்டி உறவாடிக்கிட்டு இருக்க? ஏன்னா நல்லா பாருங்களேன், ஒரு நேச்சுரலாக ஒரு ஹோட்டல் இருக்குது, ஹோட்டலில் நடுகாலியாக ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்க போகிறாங்க. ஸோ அதெல்லாம் கிடையாது, அவங்க வேற ஒரு விஷயத்துக்கு போயிருக்காங்க அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. இல்லை இதுக்கு பின்னாடி வேற எதுவும் பிரச்சனை இருக்குதா? ஒருவேளை சுருதி கோச்சிட்டு போனப்ப அந்த கிச்சுவா அவன் இருக்கான் இல்லையா, அவன் வந்து எதுவும் பிளான் பண்ணி கடத்திட்டு போயிட்டானா இல்லையான்னு தெரியல. கண்டிப்பாக வந்து இவங்க இந்த ஒரு முடிவு எடுத்திருக்க மாட்டாங்க. என்னதான் கோவமாக இருந்தாலும் வீட்டில் போய் ரவி கூட சண்டை போடுவாங்களே தவிர அவங்க வந்து காணாமல் போயிருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக அதற்கு பின்னாடி ஒரு சதி இருக்குது அப்படின்றத புரிஞ்சிக்க முடியுது. பார்ப்போம் இவங்களை வந்து யார் கண்டுபிடிக்கிறா, என்ன நடக்குது அப்படின்றது இனி வர எபிசோட்ல தெரியும். அதே மாதிரி ரவி வந்து ரொம்ப ஷாக்கில் இருக்காரு. ஸோ என்னடா அது இவ இப்படி பண்ணிட்டு போயிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் கோவம் இருக்குது. நேராக வீட்டுக்கு போயிட்டாரு. வீட்டில் வந்து எல்லாரும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்போது மீனாவை பார்த்து முத்து சொல்றாரு, மீனா ரொம்ப அழகா இருக்கு மீனா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரிங்க இப்போ நீங்கள் எதுக்கு ஐஸ் வைக்கிறீங்க, பார்ட்டி ஃபங்க்ஷன் எதுவும் வருது, ஏதாவது குடிக்கிறதுக்கு எதுவும் பிளான் போடுறீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கு வந்து முத்து சொல்கிறாரு, இங்கே பாருமா தெரியாமல் சொல்லிட்டு நீ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாரு. ஏங்க நீங்கள் சொல்கிறத பார்த்தா எனக்கு சந்தேகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள கான்வர்சேஷன் சும்மா வளவலன்னு தான் போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகிட்டாங்க. மனோஜும் வந்து நான் ஒரு பிஸ்னஸ்மேன், நானே ரெடி ஆகிட்டேன், இன்னும் ரவி சுருதி எங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு வரும்போது தான் ரவிட்ட கேட்குறாங்க, சுருதி எங்க அப்படின்னு டப்பிங் இருக்குதுன்னு போயிட்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ எல்லாருக்கிட்டையும் இந்த ஒரே டைலாக் தான், டப்பிங் இருக்குன்னு போயிட்டா, டப்பிங் இருக்குன்னு போயிட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல இவரோட முகத்தை பார்த்த வச்சு முத்து மீனா கண்டுபிடிச்சிட்டாங்க. ரைட்டு, இவனுக்கு வந்து அந்த பிரச்சனை கிடையாது, சுருதி டப்பிங்க்கு போகலை அப்படின்றத இவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு ரவி ரூமுக்குள்ளே போனோம்னு ரவி கிட்ட போய் கேட்குறாங்க, ரவி என்ன பிரச்சனை ரவி, உண்மையை சொல்லு, இங்க பாரு நான் வந்து உன்னோட அண்ணன், என்கிட்ட நீ உண்மையை மறைக்க முடியாது, நீ உண்மையை சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி முத்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கேட்கவும் அவருக்கு வேறு வழி கிடையாது, சொல்லி தான் ஆகணும். ஏன்னா இவங்கிட்டயாவது சொல்லணும், முத்தாவது ஏதாவது ஹெல்ப் பண்ணுவான். நம்ம மனோஜிட்ட சொன்னால் சுத்த வேஸ்ட்டு, உடனே ஊரில் உள்ள எல்லாத்தையும் சொல்லி என்னது சுருதி ஓடி போயிட்டாளா ஓடி போயிட்டாளா ஓடி போயிட்டாளா அப்படின்னு சொல்லி ஒரு புதுசாக ஒரு கதையை கட்டிடுவார். அதனால முத்துக்கிட்ட தைரியமாக நம்பி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரவி வந்து முத்து வந்து கேட்கும் ரவி சொல்லிட்டாரு, இந்த மாதிரி ஒரு சின்ன சம்பவம் நடந்தது, ஸோ அதுலேருந்து அவள் ஆளை காணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் என்னடா சொல்கிற, இப்போ சொல்கிற, இது முதல்ல சொல்லியிருக்க வேண்டியதாடா, வந்தோடனே என்கிட்ட நான் ஏதாவது முடிஞ்ச விஷயத்த பண்ணியிருப்பேன்ல, கூட்டு வர்றதுக்கு ஏதாவது விஷயங்கள் பார்த்துருப்போம்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ மன்னிச்சிடுறா சாரிடா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, நான் ஒரு டென்ஷனில் இருந்தேன் அப்படின்றதுனால எதையும் யார்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, மீனாவும் திட்டுறாங்க. ஸோ எதுக்காக சுருதி இந்த விஷயத்தை தப்பாக நினைச்சாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாக் அடிப்படுது. அப்போ முத்து சொல்கிறாரு, என்ன ஏதுன்னு தெரியாமல் அவள் எப்படி கோவப்படலாம், எதுக்காக அவள் கோவப்பட்டா, அவள் கோவப்பட்டது சரியே கிடையாது, அது தப்பு அப்படின்ற மாதிரி முத்தும் வந்து ஆர்குமெண்ட் பண்ணுறாரு. அப்போது நம்ம மீனா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, அவங்க வந்து என்ன மீன் பண்ணி என்ன விஷயங்கள் நினச்சாங்க அப்படின்றது நமக்கு தெரியலை, ஸோ அது நமக்கு தெரியாது, அதனால நீங்கள் எதையும் போட்டு குழப்பிக்காதீங்க, நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க, பார்த்துக்கலாம். நிச்சயமாக சுருதிக்கு சின்ன கோவம் இருக்க தான் செய்யும், ஏன்னா ரெண்டு பேரும் இப்படி லிஃப்ட் பண்ணியிருக்கும் போது பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க, அவங்க வேணால் தப்பாக நினச்சிருந்துருக்கலாம், ஸோ அதனால் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இங்கே தான் எங்கேயாவது பக்கத்தில் போயிருப்பாங்க, சில கோச்சிட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் உண்மை அதுவா, நிஜமாவே அவங்க கோச்சிட்டு போனாங்களா? ஸோ நேரம் எல்லாரும் பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் வந்துட்டாங்க. அண்ணாமலை கேட்குறாரு, அது போக விஜயா கேட்குறாங்க, எங்கே சுருதி அப்படின்னு கேட்கும்போது டப்பிங் போயிருக்காங்க அப்படின்னு சொல்ல, விஜயா வந்து இதுக்கு தான் நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்கிறேன், பொண்டாட்டியை வந்து தன்னோட கைக்குள்ளே வச்சுக்கிறோம்டா நீ அப்படின்ற மாதிரி சொல்ல, விஜயா இதெல்லாம் வந்து நீ சொல்கிற விஷயங்களா அப்படின்னு சொல்லி நம்ம அண்ணாமலை கேட்குறாரு. எதற்குன்னா என்னையே நீ உன் கைக்குள்ளே தானமா வச்சிருக்க, நீ மட்டும் அவனும் அவன் பொண்டாட்டியை கைக்குள்ளே வைக்க சொல்கிற அப்படின்ற மாதிரி சொல்லாமல் சொல்கிறாரு. விஜயா வந்து நான் உங்களுக்கு சொல்லலை, நான் வந்து என் பையனுக்கு சொன்னேன் அப்படின்ற மாதிரி சும்மா சொல்லி சமாளிக்கிறாங்க. பட் என்ன சொன்னாலும் அவங்க செய்கிற விஷயங்கள் வந்து இல்லைன்னு ஆகாது இல்லையா? ஸோ அந்த விஷயத்தை தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாமலை தான் பிரச்சனை விஜயாவை பொறுத்த வரைக்கும். ஸோ ஏதாவது பேசும்போது கமெண்ட் பண்ணுறது அவங்களுக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல, அப்பப்போ நோஸ் கட் பண்ணிடுறாரு, அதுவும் லைட்டாக வந்து அழகாக பண்ணி விட்டுறாரு. இன்னும் ஃபங்க்ஷனுக்கு வந்து எல்லாருமே வந்துட்டாங்க. ஸோ எல்லாரையும் welcome பண்ணிக்கிட்டு இருக்காரு ரவி. ஆனால் சுருதியை மட்டும் காணும். முத்து தேட போயிட்டாரு, நீ எதுக்கு கவலைப்படாரா, ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறதுக்குள்ளே நான் எப்படியாவது சுருதியை கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி போயிட்டாரு. ஸோ நிச்சயமாக எனக்கு தெரிஞ்சு 100% சுருதி கோச்சிட்டுக்கு போயிருக்க வாய்ப்பே கிடையாது. ஒரு வேளை கோவப்படுவாங்களே திட்டுவாங்களே தவிர அப்படி அவங்க இப்போ ஒரு நாள் பார்த்தீங்கன்னா கோச்சிட்டு போனதே கிடையாது. ஸோ அதனால இந்த இடத்துல தான் கிச்சு அப்படின்ற ஒருத்தர் இருக்கான். அவன் தான் அந்த வேலையை பார்த்துருப்பான். இங்கே சுருதியை ஏற்கனவே வந்து எப்படியாவது அடைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறிகொண்டு சுற்றிக்கிட்டு இருந்த ஒரு ராஸ்கல் அவன் வந்து இப்போ சுருதியை கடத்தி வச்சிருக்கானா இல்லை நிஜமாவே இவங்க கோவப்பட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் அந்த ரெண்டு சம்பவத்தில் ஒரு சம்பவம் தான் உறுதி. என்ன கேட்டிங்கன்னா சுருதி கோவப்பட்டிருப்பாங்க, கிச்சு வந்து அந்த வாய்ப்பை தனக்கு சரியாக பயன்படுத்தி சுருதியை கடத்திட்டு போயிருப்பான். இந்த விஷயம் தான் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம முத்து மீனா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி சுருதியை கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படின்றது தாங்க இதுக்கப்புறம் வர்ற கதை. வேர் is சுருதி, சுருதி எங்கே போயிருக்காங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை, என்னாச்சு, நல்லா இருக்காங்களா இல்லை நல்லா இல்லையா, இது தாங்க இதுக்கப்புறம் வர்ற கதை. சரிங்க, பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இன்னைக்கு எபிசோடில் நடந்த விஷயங்கள் முழுக்க முழுக்க பார்த்துட்டீங்க. இனி நாளைக்கு, அதாவது வர்ற திங்கக்கிழமை நடக்க போகிற எபிசோடில் நம்ம சுருதி எங்கே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி தேடி போகிறாங்க முத்து. அவங்க போகிற இடத்துக்குலாம் போய் பார்க்குறாங்க, எங்கேயுமே காணும். ஒருவேளை டப்பிங்க்கு போயிருப்பாளோ, உண்மையிலே ஒர்க் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டப்பிங்க்கு போயிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டுடியோ போய் கேட்குறாங்க. சாரை மீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இருங்க வெயிட் பண்ணுங்க, ஒரு பொண்ணு டப்பிங் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷம், அப்பாடா சுருதி இருக்கிறா போல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ண அப்புறம் டப்பிங் ஓனர் வர்றாரு. என்ன ஏதுன்னு கேட்கும்போது தான், இல்லை சுருதியை கொஞ்சம் கூப்பிடுங்களேன், இன்னைக்கு அவங்களுக்கு ஃபங்க்ஷன் இருக்குது, ஒரு சின்ன பிரச்சனையில் கோச்சிட்டு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னங்க சொல்கிறீங்க, சுருதி இன்னைக்கு லீவில் கேட்டிருந்தாங்க, லீவு கேட்டுட்டு அவங்களுக்கு ஆனிவர்சரி இருக்குன்னு ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க, ஸோ இங்கே ஒர்க் இருக்குது அப்படின்றதுனால தான் என்னால் வர முடியல, பட் ஆஃப்டர்நூன் வரலான்னு தான் நான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்களுக்கு செம்ம ஷாக்கு, என்னடா இது இன்னும் சுருதியை காணுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் வரல அப்படின்றது அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. ஸோ சுருதி எங்கே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடி அவங்க ஒரு பக்கம் போகணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் மாஸ்க் ரவி, எங்கப்பா சுருதி, சுருதி எங்கப்பா, எல்லாரும் வந்துட்டாங்க, ஆனால் சுருதியை தவிர சுருதி மட்டும் ஆளை காணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய டாக்கே அடிப்படுது. எல்லாரும் ரவிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க, எங்கப்பா சுருதி, சுருதி எங்க, மெயின் ஹீரோவே அவங்க தானே, அவங்கள எங்க எங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் வரிசையாக போய் கேட்க இவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. என்னடா இது மொத்தமாக வந்து என்கிட்ட கேட்குறீங்க, எங்க சுருதி எங்க சுருதி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் செம்ம ஷாக்கில் தான் உட்காந்துருக்காரு. ஏன்னா அவருக்கும் வந்து இது புதுசு இல்லையா, எங்கே போயிருக்காங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க எதுவுமே தெரியாது. அவரும் என்ன சொல்லி சமாளிக்கிறார் அப்படின்னா, டப்பிங் போயிருக்கான், எமர்ஜென்சி ஒர்க் அப்படின்னு சொன்னால் அதனால தான் போனேன் அப்படின்ற மாதிரி எல்லார்ட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கார் ரவி. ஸோ அவங்க அப்பா அம்மாவும், சுருதியோட அப்பா அம்மாவும் வந்து கேட்குறாங்க, எங்கப்பா என்னாச்சுப்பா, இதுக்கு தான் நான் படித்து படித்து சொன்னேன் அவளை இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போகாது அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்கே கேட்குறா, உண்மையை சொல்லுங்கள், உங்கள் ரெண்டு பேத்துக்கு இடையில பிரச்சனை இருந்துச்சா ஏதாவது அப்படின்ற மாதிரி கேட்க, பிரச்சனை இருந்தால் நாங்கள் எங்கள் இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்ண போகிறோம், இவ்வளோ தூரத்துக்கு எதுக்கு பிரச்சனை வரப்போகுது அப்படின்ற மாதிரி இவர் சொல்லி சமாளிக்கிறார் ரவி. ஸோ இங்கே பிரச்சனை என்ன போய்கிட்டு இருக்குது, சுருதிக்கு என்னாச்சு அப்படின்ற மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது. முத்துவுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு, முத்து என்ன முத்து ஆச்சு, ஏதாவது தெரிஞ்சிச்சா சுருதியை பற்றி அப்படின்ற மாதிரி கேட்கும்போது முத்து சொல்கிறாரு, நாங்கள் வந்து டப்பிங் ஸ்டுடியோக்கு வந்தோம்ப்பா, இங்கேயும் சுருதி இல்லை, ஸோ சுருதி இங்கே வரவே இல்லை, லீவ் சொல்லியிருக்காங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல இன்னும் கொஞ்சம் ஷாக் ஆயிடுச்சு. என்னது சுருதி அங்கேயும் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு இவரும் தேட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ சுருதி எங்கே போயிருக்காங்க, அவங்கள கண்டுபிடிக்க முடியுமா, இல்லை அப்படின்னா அவங்களுக்கு எதுவும் பிரச்சனையா, ஆபத்தான ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்களா அப்படின்றது எதுவுமே தெரியல. ஆனால் நிச்சயமாக சுருதிக்கு எதுவுமே ஆகாது அப்படின்றது நம்மளோட ஆசை, கண்டிப்பாக நடக்காது. ஏன்னா முத்து ஒரு விஷயத்தில் இறங்கினார் அப்படின்னா அதோட சக்ஸஸ் ரேட்டு 100% இருக்கும். நிச்சயமாக எல்லா விஷயத்தையும் சூப்பராக பண்ணி முடிப்பார் முத்து. ஸோ அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் முத்து ஒரு தரமான சம்பவம் செய்ய போகிறாரு. நம்ம என்ன ஒரு விஷயம் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தோமோ சுருதி சீக்கிரம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை நம்ம முத்து ஹேண்டில் பண்ண போகிறாரு. ஏன்னா நிச்சயமாக இது ஒரு கடத்தலாக இருந்தால் கதை எப்படி போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்து எங்கேயோ தேடி பார்ப்பாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மண்டபமே பரபரப்பாக இருக்கும். ஏன்னா பொண்ணு இல்லையா, ஸோ அவங்க தான் மெயின் கேஸ்ட்டு. உள்ளவங்க யாராவது மிஸ் ஆனால் கூட இவ்வளோ தூரத்துக்கு வந்து யாரும் தேட மாட்டாங்க. ஆனால் அவங்க தான் ஸ்டேஜில் இருக்க வேண்டிய முக்கியமான ஆள் அப்படின்றதுனால தேடுறாரு தேடுறாரு. முத்து ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்காரு. மீனா அங்கே போய் கேட்போமா இங்கே போய் கேட்போமா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ அதுக்கப்புறம் ரவிட்ட கேட்குறாங்க என்ன பிரச்சனை அப்படிங்கும்போது, ஸோ ரவி எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக சொல்கிறாரு. அப்போ தான் சுருதி வந்து கிச்சு வந்து கடத்திட்டு போகிறதை முத்து மீனா பார்க்குறாங்க. என்னடா இது, சுருதியை கடத்திட்டு போய்கிட்டு இருக்கான் இவன், அந்த ரவுடி பயலாச்சே கிச்சுவாச்சே, எதுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு போய் அவங்க கூட சண்டை போடுறாரு. ஸோ அப்போ தான் என்ன ஏதுன்னு கேட்கும்போது ஒரு விஷயம் தெரியுது, அவன் தான் கடத்திட்டு போக முயற்சி பண்ணியிருக்கான் அப்படின்றத புரிஞ்சிக்க முடியுது. ஸோ அதனால நம்ம முத்து போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏய் குர்ரா சுருதி அப்படின்னு சொல்லிட்டு சுருதியை கஷ்டப்பட்டு காப்பாற்றி திரும்ப என்ன பண்ண போறாரு அப்படின்னா மண்டபத்துக்கு கொண்டு போக போறாரு. இதுதான் நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இங்கே இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா சுருதியோட அப்பா ரொம்ப கலவரமே பண்ணிக்கிட்டு இருக்காரு, பெரிய பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்னாச்சு ஏதாச்சு, எப்படி என் மக எங்கே போச்சு, உண்மை சொல்லுங்க, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என் மகளை ஒளிச்சு வச்சிருக்கீங்களா, இல்லை என் மகளை ஏதாவது பண்ணிட்டீங்களா, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்பா ஆட ஆரம்பிச்சிட்டாரு. ரவி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, அங்கிள் இங்கே பாருங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க அங்கிள், முத்து கூப்பிட போயிருக்காருல போயிட்டு வந்துருவாரு அப்படின்ற மாதிரி இவரும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. பட் அவர் எதையுமே மைண்ட்ல வாங்கல. ஏன்னா இந்த குடும்பத்துல இருந்து ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா போதும், அவங்க அம்மாவுக்கும் சரி, அதாவது சுருதியோட அம்மாவுக்கும் சரி அவங்க அப்பாவுக்கும் சரி, அப்படியே அல்வா சாப்பிட்ற மாதிரி அப்படியே பிரச்சனைனா போதும் அப்படியே எடுத்து லபக்கு லபக்கு லபக்குன்னு முழுங்குவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி தெரியும் போது அதை ஊதி பெருசாக்க பார்க்குறாங்க. எப்படா சான்ஸ் கிடைக்கும் மகளையும் மருமகனையும் வீட்டுக்கு கூட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வன்மத்தோட சுத்திக்கிட்டு இருக்காங்க. மகன் வருமனாலும் பரவாயில்ல, மகளையாவது வீட்டுக்கு கூட்டு வந்துடலாம் அப்படின்றது அவங்களோட பிளான். ஸோ இந்த சாக்கா பயன்படுத்தி நம்ம சுருதியோட அம்மா, ஏன்னா ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை போகுது இல்லை ஏதாவது ஒரு சின்ன சந்தர்ப்பம் நடக்குது அப்படின்னாலே சுருதியோட அம்மா யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க, இதை பயன்படுத்தி எப்படியா நம்ம மகளையும் மருமகனை வீட்டுக்கு கூட்டு வந்துடலாமா அப்படின்ற மாதிரி சொல்ல, முடிஞ்சதை பண்ணு அப்படின்ற மாதிரி அவங்க அப்பாவும் சொல்ல, சாரி சுருதியோட அப்பா அவங்களோட கணவரும் சொல்ல, ஓகே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பஞ்சாயத்து இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னாச்சு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அது எப்படி வந்து இன்னைக்கு ஃபங்க்ஷன்னு தெரிஞ்சும் என் மகன் எப்படி அப்படி போயிருப்பா, ஸோ இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, என் மகளுக்கு ஏதோ ஆயிடுச்சு, நீங்கள் எல்லாம் சேர்ந்து சரி பண்ணுறீங்க, நான் போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை சொல்றாரு, பொறுங்கம்மா, உங்களை மாதிரி தான் நாங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சுருதியை காணும் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் இப்படி அவசரப்பட்டு எந்த ஒரு வார்த்தையும் விடாதீங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, அதெல்லாம் கிடையாதுங்க, நீங்கள் ஏதோ பிளான் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சம்திங் ராங், எனக்கு வந்து எங்கேயோ இடிக்குது அப்படின்ற மாதிரி இவங்க மேலும் ஆர்குமெண்ட் பண்ண அண்ணாமலை எவ்வளவோ எடுத்து சொல்றாரு. பட் எதையுமே அவங்க கேட்குற மாதிரி இல்லை. பஞ்சாயத்து மேலும் பெரிய பஞ்சாயத்துக்கிட்டு இருக்குது. அங்கிட்டு ஒரு பக்கம் முத்து வந்து காப்பாத்திட்டாரு, அவரோட ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ண முடியல. இங்கே மண்டபத்தில் உள்ள எல்லாரும் வாசல்ல நிற்கும் போது சுருதியை அதுக்குள்ளே போய் நம்ம மீனா அவங்களால என்ன மேக்கப் பண்ண முடியுமோ அந்த மேக்கப்லாம் பண்ணி ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டு ஒரு மணப்பெண் அப்படின்ற ஒரு லுக்கில் வந்து கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து நல்லா பூவெல்லாம் வச்சு செம்மையாக ஸ்டேஜ் எல்லாம் டெக்கரேட் பண்ணி அழகாக வந்து இறக்கி விட்டுட்டாங்க. ஸோ மீனா வந்து பூக்கடை வச்சுருக்காங்க, அவங்க தான் ஸ்டேஜ் டெக்கரேஷன் பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஃபங்க்ஷனே முடிய போதுமா, நீங்கள் என்னம்மா ஸ்டேஜ் டெக்கரேஷன் பண்ணீங்க, அதை மட்டும் நாங்கள் பார்க்கவே இல்லையம்மா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பார்ப்போம், ஏதாவது ஒரு காட்சிப்படுத்தியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்பலாம். சரிங்க, எது எப்படியோங்க இப்போது ஒரு வழியாக இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருது. இந்த பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனை கிடையாது. அந்த ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக முடிஞ்சிருது. அவரும் மன்னிப்பு கேட்டுறாரு. சுருதியோட அப்பா அம்மா என்னை மன்னிச்சிருங்கப்பா, என் பொண்ணை காணும் அப்படின்ற ஒரு கோவத்தில் பேசிட்டேன், மற்றபடி நான் பேசணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டாயத்துலலாம் பேசலை, என்னோட பொண்ணை காணும் திடீர்னு மிஸ்ஸிங், ஸோ எங்கே போனால் என்னாச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பதட்டத்தெல்லாம் பேசினே தவிர்த்து வேறு எந்த ஒரு விஷயத்தையும் நான் சொல்லணும் பேசணும் அப்படின்னு சொல்லி நான் பேசலை அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிச்சிட்டாரு. ஸோ ஒரு வழியாக இப்போ பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சு. சரிங்க, இவ்வளோதாங்க இதுக்கப்புறம் நடக்க போகிற எபிசோடு. நம்ம எதிர்பார்க்கிற கதை இதுவா? இது கிடையவே கிடையாது. ரோகிணி மாற்ற விஷயங்களை தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரோகிணி அசிங்கப்பட்டு நிற்கணும், தெரு தெருவா எப்படி சுத்த போகிறாங்க, ஏன்னா இவங்க பண்ணுற தப்புக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பலன் கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த பலனை பார்க்கறதுக்கு தான் நம்ம வெறித்தனமாக காத்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ தப்பு பண்ணியிருக்காங்க, எவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணியிருக்காங்க, அவங்களால எவ்வளோ விஷயங்கள், எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க, இவ்வளோ விஷயங்கள் நடந்தும் ஆனால் அவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா ஏதோ கெத்தா சுற்றுற மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரணும், அவங்களுக்கு ஒரு சரியான ஆப்பு வைக்கணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசை. ஆனால் அந்த ஆசையை மட்டும் இப்போ வரைக்கும் அவங்க நிறைவேற்றுற மாதிரியே தெரியல. அவங்க எல்லாரும் என்ன நினச்சிட்டாங்க, பார்ப்போம் பொறுமையாக நிறைவேற்றுவோம் அப்படின்னு நினச்சிட்டாங்க போல இருக்குது. ஆனால் நம்ம எதிர்பார்க்கறது கொஞ்சம் சீக்கிரம் இந்த விஷயங்கள்லாம் நடந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். ஏன்னா இல்லை அப்படின்னா அதுக்கு இடையில ரோஹிணி இன்னும் பல பொய்கள் சொல்லுவாங்க, இன்னும் பல விஷயங்கள் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் அப்படி தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கேப் கிடைச்சா போதும், அதில் ஒரு பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மனோஜ், ஏன்னா டெய்லி ஒரு பொய்ங்க, ரோஹிணி மட்டும் எப்படியாவது பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு பொய் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு மனோஜ்கிட்ட கூட ஒரு பொய் சொன்னாங்க, எங்கள் அப்பா ஆவி என் உடம்புல இருந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களோட பொய் கணக்கே முடிஞ்சிருக்கு. ரெண்டாவது நோட்டு வாங்கி எழுதிக்கிட்டு இருப்பாரு. ஸோ அடுத்த பொய் என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ என்னென்ன பொய்யெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு ஒரு லிஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா ஏற்கனவே சொன்னது தான். 80 பக்கம் நோட்டெல்லாம் பத்தாது, அது கூட கம்மி தான் அப்படின்னு சொல்லி ஆகணும். அதுவும் இப்போலாம் ரோஹிணி வாயத்திறந்தாலே டெய்லி ஒரு பொய், டெய்லி ஒரு பொய், அசால்ட்டாக டெய்லி ஒரு பொய். இன்றைக்கி எபிசோடில் சொன்ன பொய் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனோஜ் கிட்ட சொன்னாங்க இல்லையா, ஸோ எங்கள் அப்பாவோட ஆவி உடம்புலேருந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அதுவே பெரிய பொய். டெய்லி பொய் சொல்லாத நாளே கிடையாதுங்க ரோஹிணி. டெய்லி பொய் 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 பொய். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு வழியாக அவங்களுக்கான அந்த பேய் பிரச்சனை வந்து முடிஞ்சிருச்சு. ஏன்னா அதை தான் அவங்க பயந்துக்கிட்டு இருந்தாங்க, இது வந்து ஏதாவது பெரிய பிரச்சனையாக வந்துருமோ, இவங்கெல்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து நமக்கு ஏதாவது ஆப்பு கீப்பு வச்சுருவாங்களோன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு இருந்தாங்க. பட் அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை. ரோஹிணி ஆசைப்பட்ட மாதிரி இந்த பிரச்சனை வந்து ரொம்ப சுமூகமாக முடிஞ்சிருச்சு. ரோஹிணி வந்து இது பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பட் வந்து இவங்க எந்த விஷயத்தை வச்சு நம்மளை அட்டாக் பண்ணாங்களோ அதே விஷயத்தை நமக்கு ஆயுதமாக பயன்படுத்தி இந்த பிரச்சனையை சீக்கிரமே முடிச்சு விட்டுறணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ண ரோஹிணி அழகாக இந்த பிரச்சனையை முடிச்சு விட்டுட்டாங்க. இந்த பிரச்சனை இதுக்கப்புறம் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம மனோஜும் போய் அவங்க அம்மா விஜயா கிட்ட சொல்கிறாரு, அம்மா அம்மா ரோஹிணிக்கு பிடிச்சிருந்த பேய் போயிருச்சுப்பா, நான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னடா சொல்ல, ரோஹிணியே சொன்னா எனக்கு இந்த மாதிரி பிடிச்ச பேய் போயிருச்சு அப்படின்னு சொல்கிறா அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் ஏன்டா பேய் பொய் சொல்லியிருக்கக்கூடாது, பேய் ஒரு வேளை பொய் சொல்லியிருந்துச்சுன்னா சொல்லிட்டு பேய் மறுபடியும் திரும்ப வந்துச்சுன்னா என்ன பண்ணுவ, எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அதனால அந்த பூசாரி சொன்ன மாதிரி 3 நாள் நீ அடிச்சிரு, அடித்ததுக்கப்புறம் வேணால் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி விஜயா சொல்ல, மறுபடியும் ரோஹிணி வந்து அப்பாடி இன்னைக்காவது நிம்மதியாக தூங்கலாம் வழி இல்லாமல் அப்படின்னு சொல்லி அவங்க நிம்மதியாக படுத்திருக்கும் போது புளிச்சுன்னு ஒரு வச்சார் பாருங்க மனோஜ். டப்புன்னு எந்திரிச்சு, டேய் ஏன்டா இப்படி என்னை தூங்க விடாமல் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு என்னதாண்டா பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்ல, ரோஹிணி நீ உன்னோட சுச்சுவேஷன் எனக்கு புரியுது, நான் அந்த விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்றது என்னோட எண்ணம் கிடையாது. ஆனால் நான் அம்மா கிட்ட போய் சொன்னேன். அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னா, பேய் நம்மளை ஏமாத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நமக்கு என்ன தான் ஃபீவர் விட்டாலும் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா டேப்லெட் சாப்பிட்றது இல்லையா, அதே மாதிரி இன்றைக்கி ஒரே ஒரு அடி தான் இருக்குது, நீங்கள் 2 அடி வாங்கிட்ட, இதான் 3வது அடி, இதுவும் முடிஞ்சு போச்சு. ஸோ அதனால பேய் உனக்குள்ளே இருந்து போயிருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்களுக்கு வந்தது பாருங்க ஒரு கோவம் அப்படின்னு சொல்லி பயங்கர கோவம் இவங்களுக்கு. ஏன்டா என்னை போட்டு இப்படி சாவடிக்கிறீங்க, பல பொய்கள் சொல்லிட்டு நான் படுற அவஸ்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து நொந்து போய் உட்காந்துருக்காங்க. அதாங்க, ஒன்று வந்து பொய்யை பயங்கரமாக பேசும், இன்னொன்று பயங்கரமாக பொய் பேசும் அரசியலில். பார்ப்போம் அது யார் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ரெண்டுமே மாட்டாமல் தான் சுற்றிக்கிட்டு இருக்குது. இது ரீசெண்டாக பார்த்த ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி தான் ரோஹிணியோட பொய் கணக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அளவில்லாமல் போய்கிட்டு இருக்குது. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. பட் முடிவே இல்லாமல் தான் இவங்களோட பொய் கணக்கு வந்து போய்கிட்டே இருக்குது. முத்து மீனா எப்படா முடிச்சு வைப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவங்களும் அதுக்கான ஸ்டெப் எடுத்து வச்ச மாதிரியே தெரியல. அவங்க அவங்களோட வாழ்க்கையை பார்க்குறதுக்கே பெரிய ரிஸ்க்காக நினச்சி ஓடிக்கிட்டு இருக்காங்க போல இருக்குது. இதில் எங்கே ரோஹிணியை மாட்டி விடுறதுக்கு பிளான் பண்ண போகிறாங்க? பாவம் அவங்களோட லைஃபே பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டெய்லி ஓடிக்கிட்டு இருக்காங்க. இதில் எங்கே இவங்களை பார்த்து இவங்களை என்னைக்கு மாட்ட வச்சு, ஸோ கொஞ்சம் கேள்விக்குறி தான். பார்ப்போம் இவங்க என்ன பண்ணுறாங்க எப்படி பண்ண போகிறாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நமக்கு தெளிவாக தெரியுது, ரோஹிணி இதுக்கப்புறம் வந்து ரொம்ப உக்கிரமாக மாற போகிறாங்க. ஏன்னா இப்படியே இருந்தோம் அப்படின்னா என்னைக்கா இருந்தாலும் இவங்க வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் அவங்க அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, முத்து மீனாவுக்கு பெரிய பிரச்சனை ஏதாவது கொடுக்கணும். ஏன்னா நம்ம பக்கம் இவங்க வராமல் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்த ரோஹிணி, இவங்க வந்து சும்மா இருக்காங்கல்ல, அதனால தான் நம்ம பக்கம் வந்து நமக்கு வந்து பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம பக்கம் வரமாட்டாங்க, நம்ம பக்கம் வச்சு தலை கூட வச்சு படுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி முடிவு பண்ண ரோஹிணி அடுத்து என்னென்ன பிரச்சனைகள் கொடுக்க போகிறாங்க, எப்படி வந்து மீனா முத்துவை பழி வாங்குறதுக்காக என்னென்ன வேலைகள் பார்க்க போகிறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இதுக்கப்புறம் நம்ம ரோஹிணி முழு மூச்சாக இறங்கி செய்ய போகிறாங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் இவங்க பண்ண விஷயங்களில் வந்து அவங்களுக்கு பெருசாக திருப்தி கிடையாது. ஆனால் இப்போ பண்ண போகிற விஷயங்கள் இருக்குதே, இதுதாங்க அவங்க எதிர்பார்த்த விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எது எப்படி இவங்க இப்போ வரைக்கும் எபிசோடு ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்குது. அண்ட் இதுக்கப்புறம் நடக்க போகிற இன்னும் பல முக்கியமான சம்பவங்களில் ரோஹிணி யார், அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ண போகிறாங்க, எப்படி இந்த வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லி பல தகவல்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்பலாம். Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.